வணக்கம், Seetha'sPages. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாம்பே சட்னி. இது வந்து ஒரு பூரிக்கு ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷா இருக்கும். இது அர்ஜென்ட்டா நம்ம வரும்போது வீட்டுல காயே இல்லை, என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம், என்ன டின்னர் பண்ணணும் அப்படின்னா இது ரொம்ப ஈஸியா பண்ணலாம். கோதுமை மாவு இருக்கும், கடலை மாவு கட்டாயமா இருக்கும். இது இருந்தா போதும், இதை வச்சு நம்ம பண்ணலாம். இது எப்படி என்னன்றதை இப்ப சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் 1.5 கப்பு தயிர் நல்லா அடிச்சு மோர் அடிச்சு வச்சிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொடியா கட் பண்ணது, கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய். இது தாளிக்கிறதுக்கு ஒரு அரை எலுமிச்சம்பழம் வச்சிருக்கோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், இவ்வளவுதான் தேவை. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து இதுல நம்ம கடலை மாவு சேர்த்துடலாம். இதுல இதுக்கான அளவு உப்பு, இது கொஞ்சம் ஜாஸ்தியா போடலாம். ஏன்னா இது மோர் அடிச்ச தண்ணி ஊத்த போறோம் இல்லையா, மோர் தண்ணியான மோரே ஊத்துறோம், அதனால அதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியா போடலாம். அதே மாதிரி இதை கொதிக்க வைக்கும்போது உப்பு குறையும், அதனால போடலாம். இதை நீங்க கரைச்சிட்டு டேஸ்ட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது கட்டி இருந்தாலும் பயப்பட வேண்டாம், இது அப்படியே நல்லா கரைக்கும் போது கட்டியெல்லாம் போயிடும். இது பிகினர்ஸ்க்காக சொல்றேன். இதுல நம்ம மஞ்சத்தூள் வச்சிருக்கிறதையும் சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸி டிஷ். இது பெருங்காயத்தூளையும் சேர்த்துடலாம். இந்த பெருங்காயத்தூள் எவ்வளவு சேர்க்கிறோமோ அவ்வளோ நல்லா இருக்கும், அது வாசனையா இருக்கும். இதையும் கரைச்சி விட்டுட்டு கடைசியா பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நான் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு சேர்க்கிறேன். பட் இதை வந்து எண்ணெயில வதக்கி சேர்க்கறதும் உண்டு, அப்படியே சேர்க்கறதும் உண்டு. நான் அப்படியே தான் சேர்க்கிறேன். ஸோ இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனை அடுப்புல போட்டுட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊத்திடுவேன். ஏன்னா நீங்க இதுல கொதிக்க விடுறதுக்காக டைரக்டா பேன்ல விடும்போது அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால கொஞ்சம் தண்ணியை ஊத்திட்டு இதை ஊத்துனீங்கன்னா அடி பிடிக்காது, உடனே அடி பிடிக்காது. அப்புறம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது பிகினர்ஸ்க்கு சொல்லணும்னா இது நம்ம சேர்க்கறது வந்து இதை வேக வைக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ இது வந்து ஒரு பிசு பிசுப்பா மாறும், கலர் மாறும், அதுதான் நமக்கு வெந்தது அப்படின்றது. இது நம்ம பாம்பே சட்னின்னு சொல்றோம். இதை கடின்னு சொல்லுவாங்க. இது கடின்னு சொல்றதுல வந்து கடைசியா வெங்காயம் கட் பண்ணி போடுவாங்க. இல்லைன்னா வடை மாவு மாதிரி அரைச்சு சின்ன சின்னதா அது ரவுண்ட் ரவுண்டா போட்டு அதை சேர்ப்பாங்க. அதுவும் ஒரு கடின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் வந்து என்னன்னா, பாம்பே சட்னி கொஞ்சம் திக்கா இருக்கும், கடின்றது கொஞ்சம் தண்ணியா இருக்கும். சில பேர் வந்து மிளகாத்தூள் அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். பட் பேசிக்கலி இதுதான் பாம்பே சட்னி, இதே தான் கடின்னு சொல்லுவாங்க. இது அடி பிடிக்காம கிளறி விட்டுக்குங்க.
அது நல்லா வெந்துடுச்சு. திக்காவும் மாறிடுச்சு பாருங்க, ஒரு பிசு பிசுப்போட இருக்கு பாருங்க. இந்த டைம்ல நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா இதுல உப்பு குறைவா இருக்கான்றது நீங்க செக் பண்ணிக்கலாம். ஏன்னா வேகும் போது கொஞ்சம் குறையும் உப்பு. இது வெந்துடுச்சுன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் எப்பவுமே. ஏன்னா இது பிகினர்ஸ்க்கு சொல்லணும்னா அது வேகாம எடுத்துட்டீங்கன்னா வயிறு அப்செட் ஆகும். அதனால கொஞ்சம் நல்லா வேகணும், கலர் மாறி திக்காகணும், அது பார்த்துக்குங்க. உப்பு குறைவா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இப்பவே ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லணும்னா இதை ஆஃப் பண்ணி வச்ச பிறகு திருப்பி இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். அதனால கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருங்க. அது உங்க டேஸ்ட்டை பொறுத்து. இப்ப எங்க வீட்டுல வந்து தண்ணியா தான் வேணும்னு சொல்லுவாங்க, நான் அதனால கொஞ்சம் தண்ணியா தான் இருப்பேன். இப்ப இதுல கடுகு தாளிச்சிடலாம். கடுகு, காஞ்ச மிளகாய் தாளிச்சாச்சு. ஸோ இது இப்போ கொஞ்சம் அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வேற கண்டெய்னர்ல மாத்திட்டோம். இது கொஞ்சம் ஆறுன பிறகு இதுல லெமன் சேர்க்கலாம். இது லெமன் ஜூஸ் சேர்க்கறதுலயும் ஒண்ணு, மோர் ரொம்ப புளிப்பா இருந்ததுன்னா நீங்க லெமன் ஜூஸ் சேர்க்கணும்னு இல்லை. மோரே இல்லைன்னா கூட நீங்க வெறும் தண்ணியில கரைச்சி பண்ணிட்டு கூட லெமனை சேர்த்தீங்கன்னா அது நல்ல புளிப்பு வந்துடும். புளிப்பு மோர் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் நீங்க இது சேர்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க. இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.